சிவாய நம. வாசனை அப்படின்றது சில நிமிடம் வரை தான் இருக்கும். வலிமை அப்படின்றது சில காலம் வரை தான் இருக்கும். அழகு அப்படின்றது இளமை உள்ளவரை மட்டும்தான் இருக்கும். ஆனால் நல்ல உறவுகள், நல்ல கவனமாக கேளுங்க, நல்ல உறவுகள் உயிர் உள்ளவரை நிலைத்திருக்கும். பணத்துக்காக மட்டும் ஒரு செயலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா மனநிறைவு எப்போதுமே நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு அந்த காலத்தையும் சூழ்நிலையும் அறிந்து ஒரு பொருளை நம்ம தேடுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எப்பயுமே நிலச்சிட்ருக்கும். காலம் கடந்த பின்பு ஒரு விஷயத்தை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் முழுமை பெறவே முடியாது. அதனால தான் காலம் இருக்கும்போதே உங்களோட கடமைகள்னாலும் சரி, ஆன்மீக பயணம்னாலும் சரி, நீங்கள் ஒரு நல்ல முடிவெடுத்து ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காலமானது நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். காலம் கடந்த பின் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் முழுமை பெறவே முடியாதுங்க. கரைப்படாத இதயத்தில் தான் கலக்கமில்லாத அமைதி வந்து பிறக்கும். இப்போ பாருங்கள், ஆழமே இல்லாத இடத்துல ஓடுற தண்ணியானது அந்த இரைச்சலை கொடுத்துக்கிட்டே ஓடும். அதே இது ஆழ்கடலில் இருக்கிற தண்ணியானது பேரமைதியாக இருக்கும். இதே போல தாங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் மேலாப்பில் அந்த பேசிக்கை மட்டும் கற்றுக்கிட்டு நான் பெரியாள் அப்படின்னு காமிக்கிற உலகம் இது. அது எப்பயுமே வந்து உங்களுக்கு எண்டு வரையும் உங்களோட வெற்றிக்கு அது துணையாக நிற்காது. அதே இது அதே விஷயத்தில் நீங்கள் ஆழமாக போய் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதை கற்றுக்க முடியுமோ அதோட எண்டு வரையும் போய் நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது யாராலையும் அந்த விஷயத்தில் உங்களை தோற்கடிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எவ்வளோ பெரிய மனுஷனையும் வீழ்த்தி விடுற ரெண்டு குணங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னா கர்வமும் தலைக்கணமும் இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய ஆளானாலும் அவன் கண்டிப்பாக ஒரு காலத்தில் தோற்று தான் நிற்பான். சரிங்களா? எத்தனை பெரிய உறவுகளையும் வீழ்த்துவதும் ரெண்டு குணங்கள் தான். என்னென்ன அப்படின்னா பொய்யும் சந்தேகமும். பொய்யும் சந்தேகமும் இருந்துச்சுன்னா நல்ல உறவுகளை கூட சீக்கிரமாக நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சிரும். நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது நிறைய இடர்கள் வரும், தடைகள் வரும், துன்பங்கள் வரும். இதையெல்லாம் வந்து பார்த்து துவண்டு போய் எப்பயுமே நின்றாதீங்க. எப்போ இந்த தடைகளெல்லாம் நம்ம தகர்த்தெறிகிறோமோ அப்போ தான் நல்வழிக்கான மார்க்கம் உண்டாகும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.